Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, ஆடி 18ஆம் பெருக்கன்னைக்கு செய்யக்கூடிய Kaapparisi தான் நம்ம அன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த காப்பரிசினா என்ன அப்படின்னு தெரியாதவங்களுக்காக ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறேன். இந்த Kaapparisi வந்து எதுக்கெல்லாம் செய்வாங்கன்னா, சுப நிகழ்ச்சிகள் எல்லாத்துக்குமே செய்யக்கூடிய ஒரு ரெசிபிங்க இது. இது வந்து பாரம்பரியமாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. அதாவது எப்படின்னா, ஒரு குழந்த பிறந்ததுலேருந்து அது வந்து தொட்டிலில் போடுறதுலேருந்து அதுக்கப்புறம் அதுக்கு சீரு செய்கிறது, காது குத்துறது, வளைகாப்பு பண்ணுறதுன்னு தொடர்ச்சியாக ஒரு மாமன் வீட்டிலேருந்து சீர் கொண்டுட்டு போகிறப்ப இந்த Kaapparisi கொண்டுட்டு போவாங்க. ரெண்டாவது வளகாப்பில் கொண்டு போய் வைக்கக்கூடிய ஒரு அரிசிங்க இது. அதாவது வெல்லம், தேங்காய், சர்க்கரை, பொட்டுக்கடலை, எள், ஏலக்காய் அப்படின்னு ஒரு 5-6 இன்க்ரீடியன்ஸ் சேர்த்து செய்யக்கூடிய இந்த Kaapparisi ரொம்ப ரொம்ப பாரம்பரியமான ஒரு ரெசிபி. அதே சமயம் நம்ம வீட்டில் பல பேர் வீட்டில் இது செய்வாங்க. எனக்கு வந்து இந்த பர்ஃபெக்டாக அந்த Kaapparisi செய்ய தெரியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்த்து கற்றுக்கோங்க. வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு 2 கப் அளவுக்கு பச்சரிசி நான் எடுத்திருக்கேன். இது பொன்னி பச்சரிசி. இதை 2 கப்பு, அதாவது அரை கிலோ, 2 கப்பு மெஷர்மெண்ட் கப்பால் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி தேய்ச்சி கழுவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வைக்கணுங்க. நல்லா அலசிடணும். ஒரு 2-3 தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சு நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா ஊறிடணும். இந்த மாதிரி ஊறினா தான் அந்த அரிசி சாப்பிடும்போது கடுக்கு கடுக்குன்னு இல்லாமல் நல்லாயிருக்கும். ஒரு அரிசி எடுத்து கிள்ளி பார்த்திங்கன்னா நல்லா மாவாக போகணும், அந்த அளவுக்கு நல்லா ஊறிடணும். இதை நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு வீட்டுக்குள்ளேயே ஒரு ரூமில் நீங்கள் நல்லா பாய் விரித்து அதில் இந்த தண்ணியெல்லாம் வடித்ததுக்கப்புறம் அந்த அரிசியை எப்படி நம்ம அதிரசத்துக்கெல்லாம் எப்படி உணர்த்தி எடுப்போமோ அந்த மாதிரி ஃபேன் காற்றுல அப்படி உணர்த்தி எடுங்க. தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிரும். வடிஞ்சதுக்கப்புறம் அந்த அரிசியை நம்ம எடுத்து கையில் பிடிச்சி பார்த்தோன்னா நல்லா காஞ்சிருக்கணும். அப்போ தான் மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றி தான் நம்ம வந்து இதை மாவாக அரைக்க போகிறதில்ல, குருணையாக நம்ம வந்து அரைக்க போகிறோம். அதுக்காக லைட்டாக நம்ம இப்படி காய வச்சுக்கலாம். நல்லா காய வச்சுருங்க, தண்ணியே இருக்கக்கூடாதுங்க. ஆனால் வந்து அதில் நம்ம மிக்சியில் ஓட்டி நம்ம அரைக்கிறப்ப லைட்டாக ஈரப்பதம் இருக்கணும். ரொம்ப ஈரப்பதம் இருந்ததுன்னா கெட்டு போயிடும் இந்த அரிசி. அதனால் நல்லா ஓரளவுக்கு காய வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு முடி தேங்காவை இந்த மாதிரி கீறி வச்சுக்கோங்க. இது கீறி போடுறது தாங்க வழக்கம். நம்ம வந்து பல்லு பல்லாக இந்த மாதிரி கீறி தான் சேர்ப்பாங்க அந்த காப்பரிசியில். இல்லை எங்களுக்கு மெல்ல முடியாதுன்னா நீங்கள் திருவி சேர்த்துக்கலாம். ஒரு மூடி நல்ல நெத்து தேங்காவை எடுத்துக்கோங்க, முத்துன தேங்காவை. ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு 5-6 ஏலக்காய், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள், அப்புறம் வெல்லம். வெல்லம் வந்து நம்ம 2 கப்பு அரிசினா 1 கப்பு வெல்லம் எடுத்துக்கணுங்க. நான் இந்த அரிசி பாருங்கள், இப்போ நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். கையில் இப்படி பிடிச்சோன்னா ஒட்டக்கூடாது, அந்த அளவுக்கு ஒட்டக்கூடாது. அதே சமயம் நம்ம தொடுறப்ப அது வந்து ஒரு இதமாக இருக்கும் அந்த அரிசி. கணக்கு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நல்லா ஆனால் காஞ்சிருக்கணும். அப்போ தான் அந்த அரிசி 10 நாளானாலும் கிளறி வச்சாலும் கெட்டு போகாது. அந்த அளவுக்கு தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இப்போ இந்த அரிசியை மிக்சியில் போட்டு ஒரு சுற்று, அதாவது குருணையாக ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வாங்க. பவுடராக அரைச்சிடக்கூடாதுங்க, ஒன்று ரெண்டுமா உடஞ்சிருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்ததுன்னா தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து எல்லாம் விரும்பி சாப்பிடலாம். நீங்கள் முழு அரிசியாக போட்டு கூட கிளறலாம், அது அந்த அளவுக்கு நல்லா இருக்காதுங்க. எங்கள் ஊர் வழக்கம் என்னென்னா, இந்த மாதிரி அரிசியை ஊற வச்சு காய வச்சு உடச்சிருவோம். உடச்சிட்டு திருவையில் உடைப்பாங்க, இல்லைன்னா மிக்சியில் உடைப்பாங்க. இந்த மாதிரி உடச்சி தான் செய்கிறது வழக்கம். இப்போ உடச்சி இந்த மாதிரி மிக்சியில் உடச்சி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கு ரொம்ப வேலையெல்லாம் ரொம்ப கம்மியான வேலை தாங்க, ரொம்ப பெருசாக ஒன்றும் வேலை கிடையாது. இந்த அரிசியை ஊற வச்சு உணர வச்சு உடச்சி எடுக்கணும், அவ்வளோதான். இது ஒரு வேலை மட்டும்தான் பெரிய வேலை இல்லை. இப்போ இந்த வெல்லத்தை பாகு காய்ச்சிக்கணும். இந்த பாகு வந்து 2 கம்பி பதங்க, ரொம்ப முத்த விட்டுறக்கூடாது. அப்போ வந்து அப்புறம் நம்ம அந்த Kaapparisi வந்து ரொம்ப கல் மாதிரி ஆகிடும், நம்ம சாப்பிட்றதுக்கு இதமாக இருக்காது. அதை இப்போ நான் கொதிக்க போட்டுட்டேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வெல்லத்தை கொதிக்க விட்டுட்டேன். இப்போ எள்ளை வறுத்துக்கலாம். எள்ளை இந்த மாதிரி போட்டு நல்லா படபடன்னு பொரியணுங்க. 2 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள் எடுத்துருக்கேங்க. இதை நல்லா வறுக்க வேண்டிய ஜாமான்லாம் இப்போ நம்ம வறுத்துக்கலாம். அது கொதிச்சிக்கிட்டு இருக்கப்பே இதை நம்ம வறுத்துக்கலாம். இப்போ எள் ஒரு படபடன்னு பொரிஞ்சிட்டு வறுத்து எடுத்துட்டேன். இப்போ தேங்காவை ஒரு அரை டீஸ்பூன் நெய் விட்டு நம்ம வறுத்துக்கலாம். சும்மா கூட வறுக்கலாங்க, நெய் விட்டு தான் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நெய் விட்டு வறுக்கிறப்ப அந்த தேங்காய் நம்ம வாயில் 1 2 கடிப்படுறப்ப அது நல்ல நெய் மணத்தோடு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நெய் விட்டு வறுக்கிறது. இது காரலே அடிக்காதுங்க. 10 நாளானாலும் இந்த அரிசியெல்லாம் பாக்கெட்டில் போட்டு நம்ம சீர் கொடுக்குறப்ப எல்லாருக்கும் கொடுப்பாங்க. காது குத்து வீட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா, எங்கள் ஊர் தஞ்சாவூர் பக்கம்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இதை Kaapparisi ஒரு பவரில் சாக்லேட்டு இந்த காப்பரிசியெல்லாம் போட்டு கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் நான் வந்து இன்றைக்கி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த தேங்காயை இப்போ வறுத்து எடுத்தாச்சு. இப்போ வெள்ளைப்பாகும் நல்லா கொதித்து நல்லா திக்கு கன்சிஸ்டன்சிக்கு, அதாவது பார்த்திங்கன்னா 2 சொட்டு விழுவும், முத்து முத்தாக விழுவும். அதுதான் கணக்கு. ரொம்ப நம்ம வந்து உருண்டு திரண்டு வரணும்னு அவசியம் இல்லை. அதே சமயம் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. தண்ணியாக இருந்தாலும் நம்ம வந்து அரிசி கிளறி வச்சு ஒரே நாளில் சலிச்சு போயிடும். அப்படியே ஒரு மாதிரி பூசணம் வாடை மாதிரி வந்துடும். நமக்கு வந்து 10 நாள் ஆனாலும் கெட்டு போகக்கூடாது அரிசி. அதுக்காக தான் நம்ம வந்து பக்குவமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம் ஒன்று ஒன்றையும். இப்போ நல்லா இந்த மாதிரி முத்து முத்தாக விழுது பாருங்கள் பாகு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எல்லாத்தையும் ஒன்றா கலக்க வேண்டிய வேலை தான். அது எப்படி செய்யலாங்கிறத வாங்க முறையாக செய்யலாம். இப்போ உடச்ச அரிசியை ஒரு பவுலில், ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்டிக்கோங்க. அப்போ தான் எல்லாம் கொட்டி கிளறதுக்கு நமக்கு வாகாக இருக்கும். இப்போ அரிசியை நல்லா அப்படி உடச்சி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை சலிக்கெல்லாம் கூடாது, அப்படியே உடச்சி ஒரு சுற்று சுற்றி மிக்சியில் போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காய் நல்லா 2 கைப்பிடி சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அரை கிலோ அரிசிக்கு ஒரு 2 கைப்பிடி தேங்காய், வறுத்த தேங்காய் அதை சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை பொட்டுக்கடலையெல்லாம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை, அது ஏற்கனவே பொரிஞ்சது தான். இப்போ எள், கருப்பு எள் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். அப்புறம் ஏலக்காய், ஏலக்காவை இந்த மாதிரி நசுக்கி தான் சேர்க்கணும், பவுடராக சேர்க்கக்கூடாது. இந்த தேங்காவும் இந்த ஏலக்காவும் வாயில் ஒன்று ஒன்று கடிப்படுறப்ப அது நல்லாயிருக்கும். அதுவும் அந்த பாகோட வெள்ளை பாகோடு சேர்ந்து நம்ம சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நசுக்கி தான் சேர்க்கணும். எங்கள் ஊர் வழக்கம் அதுதான், நசுக்கி தான் சேர்ப்பாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கரண்டியால் கிளறிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பாகை விடுங்க. ஏன்னா சில அரிசி அதிகமாக இழுக்காது பாகை, சில அரிசி நல்லா இழுத்துக்கும். இப்போ நான் பாகு காய்ச்சினது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் எல்லாத்தையும் ஊற்றி நல்லா கிளறிட்டேன். அதாவது அரை கிலோ அரிசின்னா உங்களுக்கு ஒரு 300 கிராம் வெல்லம் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நீங்கள் அரை கிலோவுக்கு அரை கிலோ வெல்லம் சேர்த்துறாதீங்க, அது அந்த அளவுக்கு வந்து செட் ஆகாது, ரொம்ப தண்ணியாக போயிடும். அரை கிலோ அரிசி எடுத்திங்கன்னா ஒரு கால் கிலோலேருந்து 300 கிராம், ஒரு 50 கிராம் கூட எடுத்துக்கலாம். 300 கிராம் அரிசி எடுத்து என்ன வெல்லத்தை எடுத்து கொதிக்க வச்சு இந்த மாதிரி பாகு காய்ச்சி ஊற்றுனீங்கன்னா கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இது நல்லா அந்த அரிசியை மொதல் நாள், இப்போ நாளைக்கு தான் 18ஆம் இருக்குன்னா இன்றைக்கி மொதல் நாளே செஞ்சு வச்சிடலாம், கெட்டே போகாது. ஏன்னா அன்றைக்கி வந்து நிறைய பேர் வீட்டில் வேலை அதிகமாக இருக்கும். அதனால இப்போ மொதல் நாளே செஞ்சு வச்சிடலாம். எச்சிப்படாமல் நம்ம வந்து நல்லா சுத்தமான பாத்திரத்தில் செஞ்சு ஒரு டப்பாவில் வச்சிடலாம். சாமி கும்பிட்றப்ப எடுத்து வச்சு நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். ரொம்ப சுலபமான ஒரு வேலை தாங்க. ஆனால் வந்து இந்த Kaapparisi வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சுவாமிக்கு வச்சு சாமி கும்பிட்டுட்டு சுமங்கலி பெண்கள்லாம் வந்து தாலி பிரித்து கோக்குறது, புதுமணக்கா தம்பதிங்க, அப்புறம் வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சியெல்லாம் செஞ்சவங்க இந்த Kaapparisi செய்கிறது வழக்கம். அதை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க இந்த Kaapparisi. நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாரம்பரியமான இந்த ஆடிப்பெருக்கு நாளில் இதை செஞ்சு வச்சு சாமி கும்பிடுங்க. யாருக்கெல்லாம் இந்த வழக்கம் இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுபோல் எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. அதே மாதிரி ஹைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.